வணக்கம். வினைதீர்க்கும் விநாயகர் பெருமான் பாதம் பற்றி. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பொருத்தம் பார்க்குறதுல இப்படியும் ஒரு வகை. இது வந்து அந்த காலத்தில் சித்தர்கள் ரிஷிகள் எழுதி நம்மளுக்கு கொடுத்து வச்ச பொக்கிஷம். வந்து பார்த்தீங்கன்னா காலச்சக்கரத்துக்கு ஃபஸ்ட்டு வீடு அது வந்து பார்த்தீங்கன்னா மேச வீடு, அது வந்து நெருப்பு வீடு. அடுத்து ரிஷபம் வீடு வந்து நிலம் வீடு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மிதுனம் அப்படின்னாக்க காற்று வீடு. அடுத்து வந்து நீர் வீடு அப்படின்னாக்க கடகம் வீடு. சரியா? இப்போது இது மறுபடியும் இப்படியே தான் ஒரு சுழற்சி முறையாக போய்கிட்டு இருக்கும். வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் ஒரு நீர் வீடு, நிலம் வீடு, காற்று வீடு, சாரி நெருப்பு வீடு, நிலம் வீடு, காற்று வீடு, நீர் வீடு, இப்படி வந்து 12 கட்டத்துக்கு 4 4 கட்டம் இந்த வீடுகள் பூராமே இருக்கும். இதை எப்படி வந்து அந்த காலத்தில் ரிஷிகள் வந்து பொருத்தத்துக்கு இணைக்க சொல்லியிருக்காங்க அப்படின்னாக்க, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சிம்ம லக்கணம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கனாக்க அந்த லக்கணத்துக்கு ஸ்ட்ரைட்டாக 7ஆம் வீடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கும்பம் வீடு, காற்று. அப்போ காற்று வீடை வந்து நெருப்பு வீடுக்கு இணைக்க சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து எதுக்காக நெருப்பையும் காற்றையும் இணைக்க சொல்லியிருக்காங்கன்னா, அந்த காற்று வந்து அணையாமல், அந்த நெருப்பு வந்து அணையாமல் எரிகிறது. இந்த காற்று அடிக்கிறதுனால அந்த நெருப்பு வந்து அணையாமல் வந்து எரிஞ்சுக்கிட்டு இருக்கும். அந்த மாதிரி அப்படி பார்த்தீங்கன்னாக்க இப்போ இந்த நெருப்பையும் காற்றையும் இணைக்க சொன்னதுக்கு காரணம் அவங்களுடைய வாழ்க்கை வந்து வந்து 80 ஆண்டு காலமானால் கூட அவங்க வந்து பிரியாம இணைஞ்சிருப்பாங்க அப்படின்ற கணக்கில் தான் இந்த நெருப்பையும் காற்றையும் இணைக்க சொல்லியிருக்கிறாங்க. சரியா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கடகம் அப்படின்னாக்க நீர் ராசி. சரியா? அப்போ நீர் ராசிக்கு எந்த ராசியை இணைக்க சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேர் எதிர்கால இருக்கக்கூடிய வீடு வந்து மகரம்ன்ற வீடு, நிலம்ன்ற வீடு. அப்போ அந்த நிலம் அப்படின்ற ராசியில அந்த நீர்ன்ற ஒரு கங்கை வந்து நல்லா அது பாட்டுக்கு நிலத்துல நீர் வந்து நல்லா கெட்டி கிடக்கும் பார்த்தீங்களா, நல்லா சுபிட்சமா இருக்கும் பார்த்தீங்களா. அந்த மாதிரி வந்து நீர் ராசிக்கு நில ராசியை இணைக்க சொல்லியிருக்காங்க. இப்படி ஒவ்வொரு ராசிக்குள்ளையும் அப்படி வந்து 7ஆம் வீடு ராசியை இணைக்க சொல்லியிருக்கிறாங்க. இப்போ நம்ம இது வந்து ஒரு விதி. சரியா? நம்ம வந்து விதியை மட்டும் பார்த்துக்கிட்டே இருக்க முடியாது. அப்போ விதி விலக்கு நிறைய இருக்கு. அந்த மாதிரி பார்த்தீங்கன்னாக்க இப்போ வந்து இப்போ சுக்கிரன் அணி அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னாக்க, அடுத்து குரு அணி அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க, சுக்கிரன் அணி அப்படின்னாக்க சுக்கிரன், புதன், சனி இந்த வீட்டுக்கு ஒரு லக்கணம், அதாவது வந்து சுக்கிரன் புதன் சனி லக்கணமாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த சுக்கிரன் புதன் சனி லக்கணமாகவும் வந்து ஆணுக்கும் பெண்ணுக்கும் இணைச்சிக்கலாம். இது வந்து ஒத்து போகும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா குரு அணி லக்கணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குரு சூரியன் செவ்வாய் இப்படி இந்த லக்கணங்களெல்லாம் ஆண் பெண் இருவருக்குமே இந்த லக்கணங்களையெல்லாம் இணைக்கலாம். இப்போ வந்து மொத்தத்தில் எதை இணைக்கக்கூடாது அப்படின்றதையும் பார்த்துக்குங்க. அதாவது வந்து இப்போ நெருப்பு ராசியாக இருக்குது. அப்போ நெருப்பு ராசியாக இருக்கக்கூடிய நெருப்பு லக்கணமாக இருக்கக்கூடிய லக்கணத்தை வந்து நீர் ராசியில் இணைச்சிங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்போ வந்து நெருப்பு வந்து நீரில் போன உடனே அணைஞ்சிரும். அப்போது இதுதான் ஒரு பிரிவினை அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது வந்து சரியான இணைப்பு இல்லாத பகுதி இதுதான். அப்போ வந்து நெருப்புக்கும் நீருக்கும் ஒத்து போகாது. அப்போ நெருப்பு ராசி நீர் ராசி இணைக்கக்கூடாது. இப்போ வந்து இது ஒரு பெரிய கடல். அந்த கடலில் வந்து நான் சின்ன சின்ன துரும்பை வந்து போட்டுட்டு போய்கிட்டு இருக்கேன். சரியா? வந்து இதெல்லாம் வந்து நீங்களும் வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு தெரிஞ்சுக்கிட்டு வந்து ஜோதிடர்கள் தெளிவாக பார்த்துருந்தால் கூட நீங்களும் வந்து அதை கொஞ்சம் வந்து தீர்க்கமாக சரியாக இருக்குதா அப்படின்னு நீங்களும் பார்க்கணுன்றதுக்காக ஒரு விழிப்புணர்வுக்காக இந்த ஒரு விளக்கங்கள் கொடுத்துருக்குறேன். நன்றி, வணக்கம். லைக் பண்ணுங்கள். அடுத்தடுத்து நல்ல வீடியோ போடுறேன். நன்றி.